அப்படிலாம் சாப்பிட முடியாது. சிஎஸ் அண்ணா அழகான ஒரு சாரி அன்பான உறவுகள் அழகான லைக்கை பாசத்துடன் செலுத்தும். சூப்பர் சிஎஸ் அண்ணா, மிக்க நன்றி அண்ணா. ஆஹ் இவ்வளவு இரவு நேரத்தில் சாப்பிடக்கூடாது, இவ்வளோலாம் கிடையாது. மிஞ்சி போனால் ஒரு தோசை அளவு தான் சாப்பிட்ருப்பேன். அவ்வளோதான் நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டது, நாலு பேர். வாங்க முருகா வணக்கம். இனிய இரவு வணக்கம் தாயே, நீங்கள் சாப்பிட்டீங்களா? live ல இருக்கும் அனைத்து பாச உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க முருகா, மிக்க சந்தோஷம் முருகா. ஹாய்மா, வாங்க தேவன் வணக்கம். ஹாய் தேவன், தமிழ் தேவன் நல்லா இருக்கீங்களா? புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் இருக்கும், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு லைக் கொடுத்துருங்க, சரியா? என்னோட பேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே. உங்கள்கிட்ட வந்து நான் சூப்பர் thanks கேட்கல, சூப்பர் சேட் பண்ண சொல்லலை, மெம்பர்ஷிப்பில் சேர சொல்லலை. எனக்கு வந்து நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி ஒரு லைக் மட்டும் கொடுங்க, எனக்கு அதுவே ரொம்ப ரொம்ப பெருசு. சரியா? முகமது ஃபரூக் சோகு வணக்கம். நலமா கேரஸ்மா சொல்லிக்கா. வணக்கம் தோழி, வாருங்கள். குமார் சோகு வணக்கம். குமார் சோகு நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். சிஎஸ் ப்ரோ வணக்கம், சாப்பிட்டாச்சு அப்படின்னு கோமதி மசலிக்காக. ஹாய் முத்து தங்கப்பிள்ளை, வாடி தங்கம் முத்துமாரி, எங்க ரெண்டு நாளா live ல காணோம், எப்படி இருக்க அக்கா? ஹாய் ஹாய் டி தங்கம், பதினஞ்சாம் லைக்கு ரொம்ப சந்தோஷம் சாமி. நான் நலம், நீ தான் சாப்பிடணும் சொல்லியிருக்கா. ஹாய் பார்த்தி, வா பார்த்தி வணக்கம். Hi hello good night, good night Parthi. K S அண்ணா வணக்கம் சொல்லியிருக்கா. முத்துமா முத்துமாரி நெல்லை முத்துமாரி சிஸ் வணக்கம். சிஎஸ்என் கூப்பிட்டுருக்காங்க கூப்பிட்டுருக்காங்க. நெல்லை முத்துமாரி கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. சிஎஸ்என்னா ஹாய் சொல்லியிருக்கா. கேஆர்சி ப்ரோ வணக்கம், கோமதிமா சொல்லியிருக்காங்க. அக்கா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேடி தங்கம், நீ சாப்பிட்டேடி சாமி? லைக் அண்ட் பாய். மிக்க சந்தோஷம் பாத்திமா. நான் சப்பாத்தி குருமா, சூப்பர் சூப்பர். நான் வந்துட்டு அது பேர் என்னது, இந்த எண்ணெய் இல்லாமல் ஒரு சுடுவாங்கல்ல, அது என்னது அது? ஐயோ அது தெரியலையே. பரோட்டா மாதிரியே இருக்கும்ல, பன் பரோட்டா மாதிரியே எண்ணெய் இல்லாமல் சுடுவாங்கல்ல அது. அதுக்கப்புறம் பன் பரோட்டா. அப்புறம் வந்து எனக்கு வந்து தோசைக்கு வந்து மட்டன் கறி ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த தடவை கேஆர்சிமா அந்த தடவை மட்டன் கறி வந்து கூட போட்டுட்டாங்க, ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, இவ்வளோண்டு தான் இருந்துச்சு. எனக்கு மட்டும் தான் நான் மட்டன் கறி வாங்கிக்கிட்டேன். ரொம்ப கம்மியான இரநூத்தி முப்பது ரூபா தெரியுமா எனக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது அந்த மாதிரி தான் இருந்துச்சு, இப்போ ஐம்பது ரூபா கூட்டிட்டாங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சமாக இருந்துச்சு. பில்லை பார்த்தோடனே பக்குன்னு போச்சு. ஐயோ இதுக்கு நம்ம கால் கிலோவே வாங்கியிருக்கலாமே மட்டன் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப சங்கடமாக போச்சு. சரி போ, எனக்காவது ஒரு நாளைக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு வந்தோம். சப்பாத்தி குருமா ஓகே ஓகே. எனக்கு மட்டன் க மட்டன் குருமா தான் பிடிக்கும். சாரி மட்டன் கிரேவி தான் பிடிக்கும். சூப்பர் அடிச்சிடலாம். செங்கல்பட்டு வந்தால் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வாங்க. கண்டிப்பாக கிருஷ்ணமூர்த்தி நான் வருவேன். நான் மெட்ராஸ்க்கு கண்டிப்பாக வருவேன் அண்ணா. சரியா அண்ணா? டூ டைம் வருவேன். ஒன்று வந்துட்டு ஜீ தமிழ் அந்த மாதிரி அந்த இதுக்கு போகிறதுக்காக. இன்னொரு தடவை வந்துட்டு வடுபடி அம்மன் கோவில்னு ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு போகணுன்னு ரெண்டு ரெண்டு டைம் வருவேன் நாங்கள் மெட்ராஸ்க்கு. அனைத்து பாசவர்களுக்கும் இனிய குட் நைட் அம்மா. ரொம்ப சந்தோஷம் முருகா. கிளம்பிட்டீங்களா? வாங்க கண்டி தங்கம்மா வணக்கம். Harini தேவதைக்கு இனிய வணக்கம். நல்லா இருக்கேன், சாப்பிட்டுட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கோமதி ராஜன் கேஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. செல்லம்மா சிஸ்டர் அப்படின்னு முத்துமாரி கூப்பிட்டுருக்கா.
காந்தி மகாலிங்கம் சுகோ வணக்கம். கேஆர்எஸ் சொல்லியிருக்காங்க. சரவணன் ஹாய்மா, வாங்க சரவணன் சுகோ வணக்கம். சரவணன் நல்லா இருக்கீங்களா? தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. வணக்கம் கேஆர்சி சகோ சொல்லியிருக்காங்க. எம்இஓ டபிள்யூ ஹாய், தங்களோட பேர் சொல்லுங்க, எந்த ஊர் சொல்லுங்க. ஓ முருகா சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஓகே, நான் விடைபெறுகிறேன். குட் நைட், நாளைக்கு பேசலாம். சரி ரமேஷ்குமார் சகோ மிக்க நன்றி, வளத்துடன் வாழ்க. கேஎஸ் சகோதர இரவு வணக்கம். காந்தி தங்கம்மா கூப்பிட்டுருக்காங்க. நான் லைக் போட்டேன், கமெண்ட் பண்ணுவேன். சாரி கிருஷ்ணம்மா, கிருஷ்ணமூர்த்தி அண்ணா. பாசம்லா இரவு வணக்கம். வாங்க சங்கரண்ணா. ஹாய் சங்கரண்ணா, வாருங்கள். வணக்கம், நல்லா இருக்கீங்களா சங்கரண்ணா? ஆ கேஆர்சி அண்ணா, மூட்டை தூக்குவது அம்மாவோட அக்கான்னு தான் நினைச்சேன், அவ போய் சொல்றா முத்து. ஹனி தேவதை பாச உறவுகள் அனைவரும் இனிய இரவு வணக்கம் காந்தி தங்கம்மா சொல்லியிருக்காங்க. ஆஹ் தங்கம்மா சிரிப்பு ரொம்ப சும்மர சந்தோஷம். வாருங்கள் வணக்கம். கோவிந்தராஜனா நல்லா இருக்கீங்களா? எங்க நேத்து காணோம் கோவிந்தராஜனா, எங்க போனீங்க? சங்கர் சகோ வணக்கம் நலமா கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. கேஆர்சி இனிய இரவு வணக்கம் முருகா கூப்பிட்டுருக்காங்க. உம் கொஞ்சம் மெதுவா பேசுங்க. ஆஹ் பட்டு வாருங்க, சாரி போட்டு. ஆஹ் வாருங்கள் வணக்கம். கோபாலகிருஷ்ணன் வாருங்கள் வணக்கம். கோபாலகிருஷ்ணன் தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? முத்துமாரி சகோதரி ஹாய் சொல்லியிருக்காங்க செல்லம்மா. கே எஸ் சகோ இனிய வணக்கம். சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. பாருங்கள் கண்ணு பட்டுட்டு இதுக்கு நீங்க சாப்பிட்டது சுத்தி போடுங்கள். நீங்க சாப்பிட்டது கம்மிதான், ஆனால் விரல் விட்டு எண்ணுவதில் அதிகமாக தெரியும், கண்ணு படும். சேரடி தங்கம், சரி ராஜாம்மா. சங்கரனே வணக்கம் செல்லம்மா கூப்பிட்டுருக்காங்க. நான் ரொட்டி நான் ஓ அதுவா, சரி சரி, எனக்கு அதெல்லாம் தெரியாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் தோசை, இட்லி, இடியாப்பம், ஆஹ் ஊத்தாப்பம், ஆஹ் இது மட்டும் நல்லா சொல்லத்துக்கு வரும். செல்லம்மா இனியர் வணக்கம் சங்கரன் சொல்லியிருக்காங்க. ஹாய் ராஜு வாருங்க வணக்கம். பெருமாள் சுகோ சூப்பர்.